திருவையாறு ஐயாறப்பர் திருக்கோவிலில் சித்திரை மாத சப்தஸ்தான திருவிழா வெகு விமர்சையாக மேளதாளங்கள் முழங்க தர்மபுர ஆதீனம் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். திருவையாறு தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஐயாறப்பர் திருக்கோவில் சித்திரை மாத சப்தஸ்தான திருவிழா பதிமூன்று நாட்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். கடந்த பதினான்காம் தேதி வெகு விமர்சையாக மேளதாளங்கள் வேதங்கள் முழங்க கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் ஐயாறப்பர் அம்பாள் கைலாச வாகனம், பூத வாகனம், பவளக்குடி சப்பாரத்தில் யானை வாகனத்தில் தன்னைத்தானே பூசித்தல், காத்தோலை சப்பாரத்தில் வீதி உலா, மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட கோ ரதத்தில் திருமாலுக்கு சங்கு சக்கரம் வழங்கும் அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நேற்று குதிரை வாகனத்தில் எழுந்தருளி நான்கு முக்கிய மாட வீதிகளில் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஒன்பதாவது நாளில் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர், தர்மவர்த்தினி அம்மாள், ஐயாறப்பர் அம்மாள், பஞ்சமுக தெய்வங்களுக்கு திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருத்தேரினை தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமக சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் மற்றும் புதுக்கோட்டை சமஸ்தான திருமதி ராணி சாருபாலா தொண்டைமான் ஆகியோர் வடம் பிடித்து தேரை இழுத்து தொடங்கி வைத்தார்கள். இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு வெப்பத்தின் தாக்கம் பூமியின் சூடு அதிகமாக இருந்த போதிலும் திருத்தேரினை வடம் பிடித்து ஓ நமச்சிவாயா, ஓ முருகா, ஓம் சக்தி என கோஷமிட்டபடி இழுத்துச் சென்று வருகிறார்கள். தொடர்ந்து திருவிழா வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ஏலூர் சப்தஸ்தான தலங்களுக்கு ஐயாறப்பர் அம்மாள் கண்ணாடி பல்லாக்கிலும், நந்திகேஸ்வரர் சுயாம்பிகை திருமண கோலத்தில் வெட்டிவேர் பல்லாக்கிலும் சப்தஸ்தான தலங்களுக்கு சென்று இருபத்தி ஆறாம் தேதி திருவையாறு தேரடி திடலில் ஏழு ஊர் கண்ணாடி பல்லாக்குகளும் சங்கமித்து பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அத்துடன் சப்தஸ்தான திருவிழா முடிவடைகிறது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. Tamil Tv News செய்தியாளர் ஹரிஹரன்.